ஒரு மலை போல இருப்பாங்க, அவங்க அசைய மாட்டாங்க. சீயோன் பர்வதத்தை போல கர்த்தரை நம்புகிறவர்கள் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நாம சிந்திக்க இருக்கின்ற 125வது சங்கீதத்தின் முதல் வசனத்திலே, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். ஒரு மலை போல இருப்பாங்க, அவங்க அசைய மாட்டாங்க. சீயோன் பர்வதத்தை போல கர்த்தரை நம்புகிறவர்கள் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நாம ஏன் கலங்கி போனோம், ஆடி போனோம், அசைஞ்சு போனோம், அலக்கழிக்கப்படணும்? கர்த்தர் மீது நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன், கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான் தானே. அப்படி ஒரு அழகான படத்தை இங்கே காட்டுகின்றார். எப்படி பாருங்க, ரெண்டாவது வசனம் பார்க்கும்போது இந்த எருசலேம் நகரம் இருக்கு பாருங்க, அதை சுற்றிலும் குன்றுகள் நிறைந்த இயற்கையாலே படைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அது எப்படி ஒரு வீட்டை சுற்றிலும் ஒரு காம்பவுண்ட் வால் இருந்தா ஒரு சேஃப்டி ஃபீலிங் இருக்குமோ, அதே போல எருசலேமை சுற்றிலும் பர்வதங்கள் இருக்கிறபடினாலே அந்த நகரம் பாதுகாப்பான நகரமாக கருதப்படுகின்றது. ஆனாலும் அந்த பர்வதத்தின் மீது அவங்க நம்பிக்கை இல்லை, பர்வதத்தை சிருஷ்டித்தவராகிய கடவுள் மீது நம்பிக்கையாய் கொண்டிருந்தா அந்த பர்வதம் எப்படி அசையாமல் இருக்கின்றதோ அப்படி நாமும் அசையாமல் இருப்போம். இரண்டாவது வசனத்துல பாருங்க, பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். அப்போ நம்ம வீட்டில் கர்த்தரை நம்பி நாம இருக்கும் பொழுது நம்ம சுற்றிலும் ஆண்டவர் பாளையம் இறங்கி எப்படி பர்வதம் அங்கே காத்து கொண்டிருக்கின்றதோ அப்படி நம்மை சுற்றிலும் ஒரு பாதுகாப்புக்கு அரணாக கடவுள் இருக்கின்றார். ஆகவே நம் நம்பிக்கையாக இருப்போம். இது முதலாவது செய்தி, அசையாமல் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும் என்று. இரண்டாவது செய்தி அங்கே பார்க்கும்போது, நமக்கு எதிராக சில அநியாயக்காரர்கள், அதுவும் இங்கிலீஷ்ல பார்க்கும்போது விக்கெட் பீப்புள் என்று சொல்லப்படுகின்றது. அவங்க வஞ்சகமா சிந்திச்சுட்டு நமக்கு எதிராக அங்க கோலை எடுத்து, கொடுங்கோலை என்று சொல்லும்போது அவங்க அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடத்துவாங்க. அப்படி உங்களுக்கு எதிராக சில பேர் கிளம்பி வந்து, இல்லை சூழ்நிலைகள் கிளம்பி வந்தாங்கன்னா கடவுள் என்ன சொல்லுகிறார் அந்த இடத்திலே 3, 4, 5 வசனங்களை நீங்கள் பொறுமையாக வீட்டிலே படித்து பார்க்கும்போது, he will gather them, அவங்களெல்லாம் ஒன்று கூட்டுவார் முதல்ல. அதுக்கப்புறம் he will bind them, அவங்களெல்லாம் கட்டி போடுவார். ஆண்டவர் கட்டினா யாராலையும் அந்த கட்டை அவிழ்க்கவே முடியாது. அவங்க உங்களுக்கு எதிராக செயல்பட முடியாத அளவுக்கு he will bind them. அதுக்கப்புறம் கடைசி வசனத்தில் பார்க்கும்போது he will banish them, என்று சொல்லப்படுகின்றது. அவரை அழித்து போடுவார், தீயில போடுவார், நெருப்புல போடுவாங்க. உங்களுக்கு எதிராக புறப்பட்டு வருகின்றவர்களுடைய நிலைமை அப்படிதான் இருக்கும். ஆகவே நீங்க கலங்காம கர்த்தரை நம்புகிறவர்கள் சீயோன் பர்வதத்தை போல அசையாமல் இருப்போம். அப்படி மலை போல அசையாமல் இருக்கத்தான் கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார். நான்காவது வசனம் பாருங்க, கர்த்தாவே நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். இவ்வளவுதான் இந்த ஜெபமே பிரியமானவர்களே. தலைகளை தாழ்த்தி இந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம். சீயோன் பர்வதத்தை போல அசையாமல் நம்பி இருக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் நல்லவர்கள், இருதயத்தில் செம்மையுள்ளவர்கள் என்று சொல்ல முடியாது கர்த்தாவே. ஆனால் உம்மை நம்பி இருக்கிறவர்கள் எங்களுக்கு நீ நன்மை செய்யும், எங்களை பாதுகாத்து கொள்ளும். இயேசுவின் மூலம் எங்களை தாழ்த்தி ஒப்படைக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.